Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு எளிமையான முறையில் சட்டுன்னு ஒரு அல்வா எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். அதுக்கு நான் ரெண்டு கப்பளவு கருப்பட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கு கருப்பட்டிக்கு ஏற்றாப்புலையே ரெண்டு கப்பளவு தண்ணி எடுத்துக்கிறேன். இதை ஹீட் பண்ணி கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், கம்பி பதம்லாம் அவசியம் இல்லை. அதே கப்பளவுக்கு ஒரு கப்பளவு பொட்டுக்கடலை எடுத்து அதை நான் வந்துட்டு நல்லா சிம்மில் வச்சு பொரிய விட்டு எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வறுத்து எடுத்து செஞ்சோம்னா அல்வா வந்துட்டு ஃப்ளேவர் வந்துட்டு அந்த வாடை ஸ்மெல்லு வந்துட்டு நல்லாயிருக்கும். அதனால் வறுத்து எடுத்துக்கோங்க, பச்சை வாடை மாட்டி வராது. வறுத்து எடுத்துக்கிட்டு இப்போ வறுபட்டுருச்சு. இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிறேன். நான் இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஏலக்காய் பொடி தனியாக இருக்கிறவங்க அல்வா செய்யல சேர்த்துக்குங்க. நான் வந்துட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்துட்டு அதே பேனில் நம்ம ஒரு கப் அளவு எல்லாமே எடுத்துக்கிட்டோம்ல, அந்த கப் அளவுலேயே கால் கப் அளவு நெய்யும் கால் கப் அளவு எண்ணெயும் எடுத்துக்குங்க. இது வந்துட்டு எண்ணெய் மட்டும் சேர்த்து செஞ்சாலும் இந்த ஸ்வீட் நல்லாயிருக்கும். நெய் மட்டும் சேர்த்து செஞ்சால் இது வந்துட்டு அல்வா பதத்துக்கு வராது. பொட்டுக்கடலை மாவுனால ரொம்ப இறுகிக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் ரெண்டும் கலந்து எடுத்துக்கங்க, இல்லை எண்ணெய் மட்டும் எடுத்துக்கிட்டாலும் சரிதான். இது கூட நான் அஞ்சாறு முந்திரி எடுத்து வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்துட்டு வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை இதோடு சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கிண்டுங்க, கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக. நல்லா கிளறி விடுங்க, கை விட்டுறாமல் அப்படியே நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்க வெள்ளை வெள்ளை தண்ணியையும் இது கூட சேர்த்து கிளறிட்டுக்குவோம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்குவோம். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள இனிப்பு நல்லா தூக்கலாக தெரியும். அதனால் எப்போ எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ வெள்ளை தண்ணியை மொத்தமாக சேர்த்துக்காம மூணு இதுவாக பிரித்து பிரித்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இது பொட்டுக்கடலை மாவு வந்துட்டு ஓவராக இறுகி இறுக்கமாயிரும், கட்டி மாட்டி ஆயிரும் அப்புறம். அதனால் நம்ம பதம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேக விட்டு இதை நல்லா மெல்ல மெல்ல வேக விட்டுக்கிட்டே சேர்த்து எடுத்துக்குவோம். நல்லா இது ரெண்டாவது தடவை சேர்த்துக்கிட்டேன். இதை நம்ம கிண்ட கிண்ட கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக பிரித்து பிரித்து சேர்த்துக்கல நல்லா அந்த பொட்டுக்கடலை மாவு வெந்து நல்லா அவ்வளோ சாஃப்டாக வந்துடும். இந்த அல்வா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வாயில் வச்சோன்னே கரையிற அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது நல்லா புரதச்சத்து நிறைஞ்சது பொட்டுக்கடலை மாவு. இதை வந்துட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒன் டைம் செஞ்சு கொடுத்து நீங்கள் பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்னு. இதை செஞ்சு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. பாருங்கள், கைவிடாமல் கிண்டின அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அல்வா ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்தான் அல்வா ரெடி ஆயிரும். இதோட நம்ம வறுத்த முந்திரி கொஞ்சம் சேர்த்து அப்படியே கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.